ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் மட்டில்லா கிருபை நிறைந்த ஆண்டவரே, இந்த இந்த தேசத்தின், இந்திய தேசத்தின் குடியரசு தினத்துக்காக நன்றியோடு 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 ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் டாக்டர் பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்வதாக. இந்த கொடியேற்ற நிகழ்ச்சி துவக்கம் முதல் முடிவரை ஆண்டவர் பொறுப்படுத்தி வல்ல நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
சர்வலோகாதிபா நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம் என்று. சர்வலோகாதிபா நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைகடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். தரைகடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். திரு அவதாரா நமஸ்காரம். ஜகத்து ரட்சகனே நமஸ்காரம். தரணியில் மானுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். தரணியில் மானுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். பரிசுத்த ஆவி நமஸ்காரம். பரம சத்குருவே நமஸ்காரம். அருவியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். அருவியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம். மூன்றில் ஒன்றோனே நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருண சமுத்திரா நித்ய த்ரியேகா நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருண சமுத்திரா நித்ய த்ரியேகா நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகரே நமஸ்காரம். உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். கரைகடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம்.
நம்முடைய தேசத்தின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் நாளிலே அதை முன்னிட்டு இந்த கொடியேற்று நிகழ்ச்சியிலே பங்கு பெற வந்திருக்கின்ற சபையின் மக்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த தேசம் குடியரசாக மலர்ந்து எழுபத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்திலே தேசம் சுதந்திரம் அடைந்தது. அது பிற்பாடு அந்த நம்முடைய தேசத்தின் கான்ஸ்டிடியூஷன், நம்முடைய எந்த அமைப்பில் எந்த சட்டத்தில் நம்முடைய தேசத்தை ஆளுகை செய்வது என்ற அந்த அரசியல் சட்டம், அதை எழுதுகின்ற அந்த சிறப்பான பணி டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலே உள்ள குழுவுக்கு வழங்கப்பட்டது. ஏறத்தாழ மூன்று ஆண்டு காலம் அவங்க பணி செய்து அதை நிறைவே உருவாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அது நம்முடைய தேசத்தின் சட்டமாக உருவாக்கப்பட்டது. தேசத்தின் கான்ஸ்டிடியூஷன், அரசியல் அந்த ஒருங்கிணைப்பு சட்டம் நம்முடைய தேசத்திலே உருவாக்கப்பட்டது. அது பேரு குடியரசு. அந்த சட்டத்தின் அடி நம்முடைய கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படையான தத்துவங்கள் நீதி, சமத்துவம், இவைகள் அதனுடைய எல்லாருக்கும் நீதி, எல்லாருக்கும் சமமானவர்கள் என்ற அந்த சட்டங்கள் வகுக்கப்பட்டது. குறிப்பாக அதனுடைய ரிப்பப்ளிக் டே, அதனுடைய பேரு குடியாட்சி. நம்ம எல்லாரும் மன்னர்கள், நம்ம எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள், அதுதான் அதனுடைய அடிப்படையான ஒரு தத்துவம். எல்லாரும் இந்த நாட்டின் மன்னர்களாக உருவாக்கப்படும். அதுக்கு முன்னால மன்னர் ஆட்சி, பிரிட்டிஷுடைய ஆட்சினா கூட அங்கே மகாராணியுடைய ஆட்சி, பிரிட்டிஷ் கம்பெனி நம்மை ஆட்சி செய்தார். அதுக்கு முன்பதாக சேர சோழ பாண்டியன்ல ஆரம்பிச்சு இல்லையா, குப்தர்களின் காலம் இல்லையா, கனிஷ்டர்கள் காலம், மௌரிய பேரரசு, முகலாய பேரரசு, பிற பிரிட்டிஷ் பேரரசு, அப்படி வரிசையா எல்லாம் மன்னர்கள் ஆட்சி தான் நம்முடைய தேசத்துல. முழுக்க முழுக்க மன்னர்கள் ஆட்சி தான். இன்றும் சில தேசங்களில் மன்னர்களுடைய ஆட்சி இருக்கு. இஸ்லாமிய நாடுகள் பூரா மன்னர் ஆட்சி. கம்யூனிஸ்ட் நாடுகள் அவங்க பார்லிமெண்ட்லாம் வச்சிருந்தா கூட அதுவும் கிட்டத்தட்ட மன்னர் ஆட்சி தான். மன்னர் ஆட்சி அமைப்பில் அவர்கள் தன்னுடைய அமைப்பை வச்சிருக்கிறாங்க. நம்முடைய தேசம் குடியரசு ஆட்சி. மேலை நாடுகளைப் போல நாம ஓட்டு போட்டு நம்முடைய தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறோம். அவர்கள் ஓட்டு போட்டு தான் முதலமைச்சரையோ பிரதம மந்திரியோ தேர்ந்தெடுக்கிறார். பிரதம மந்திரி, முதலமைச்சர் நம்முடைய நாட்டில் முக்கியமானவங்க. முதன்மையான இடத்துல இருந்து அவங்க தேசத்தை ஆளுகை செய்கிறார்கள். ஆனால் அவர்களை தேர்ந்தெடுக்கிற பிரதிநிதிகளை நாம தேர்ந்தெடுக்கிறோம். எம்எல்ஏக்களை நாம தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறாங்க. எம்பிக்களை நாம தேர்ந்தெடுக்கிறோம், அவர்கள் பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்கிறார்கள். எனவே ஆட்சி செய்வதை தேர்ந்தெடுக்கின்ற அதிகாரம் நமக்கு இருக்கிறதுனால நம்ம எல்லாரும் மன்னர்கள், நம்ம எல்லாரும் அரசர்கள் அப்படிங்கிற பட்டம் கொடுக்கப்படுது. ஆனா நடைமுறையில அது கொஞ்சம் பிரச்சனைக்குரியது.
நம்முடைய தேசம் சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை ஆண்டுகள் ஆகுது இல்லையா? நாற்பத்தி ஏழும் போது எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆகுது. எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆனாலும் தேசத்துல சுதந்திரமான சூழ்நிலை, மக்களுடைய நல்வாழ்வுக்கான சூழ்நிலை எவ்வளவு தூரம் உருவாயிருக்குங்கிறது ஒரு பிரச்சனைக்குரியதுதான். அதுபோல நம்முடைய தேசத்துல குடியரசு, நம்ம எல்லாரும் மன்னர்கள் அப்படின்னா எல்லாரும் ராஜா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனா துட்டை வாங்கிட்டு ஓட்டை போட்டு போயிடுறோம். என்ன ஒருத்தர் ராஜா ராஜான்னு சொல்லி ராஜா ராணின்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதுதான். ஆனா என்ன செய்யறோம்? காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டு போயிடும், யாரையாவது ராஜா வாக்கி விட்டுறோம். இந்த தேசத்துல அடிப்படையான சில காரியங்கள், மாற்றங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அது ரொம்ப முக்கியம். உண்மையிலேயே நாம மன்னர்களா அப்படிங்கிறது கேள்விக்குரியது. இந்த தேசம் சில காரியங்கள் எல்லாம் சரி செய்யப்பட வேண்டும். அரசாங்கம் தான் மக்களுடைய நல்வாழ்வுக்காக பாடுபடணும். மக்களுடைய நல்வாழ்வுக்காக அரசாங்கம் பாடுபட வேண்டியது முக்கியமான அவருடைய கடமை. அநேக நேரங்கள்ல ஏதோ செய்யறாங்க, அவங்களுக்கு போக மிச்சம், தலைமைத்துவத்தில் இருந்து போக மிச்சம்ங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இந்த தேசத்துக்காக ஜெபிப்பது நம்முடைய கடமை. தேசத்தின் நல்வாழ்வுக்காக செயலாற்றுவது நம்முடைய கடமை. தேசம் நல்லா இருக்கணும், இந்த செயலாற்றுவது நம்முடைய முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது. குறிப்பாக இந்த காசை வாங்கி ஓட்டு போடுற அந்த சூழ்நிலை மாறணும். பார்த்துக்கிட்டு ஒரு ரொம்ப அநியாயமான ஒரு காரியம், அது ஒரு மோசடி. அது மாற்றம் அடைய வேண்டும். இந்த எலெக்ஷன் நடக்கிற டைம்ல ஒரு நூறு பேர் வேனில் ஏற்றி கொண்டு போவாங்க. அவங்களுக்கு அன்னைக்கு இந்த பெரிய தலைவர்கள் வரும்போது கொண்டு போவாங்க. அவங்களுக்கு அங்கே மத்தியானம் நல்ல சாப்பாடு பேட்டா எல்லாம் கொடுத்துருவாங்க, வந்து இறங்கிடுவாங்க. அப்புறம் அடுத்த கட்சி வரும்போது அதே நூறு பேர் தான். அதனால கட்சிக்காரன் கிடையாது, அது ஒரு தொழில் மாதிரி. அதுக்கு அடுத்த கட்சி வந்து அதே நூறு பேர் தான். அப்புறம் வேனில் ஏறி போவாங்க, மத்தியானம் பிரியாணி சாப்பாடு, பிறகு சாயந்தரம் பேட்டா கொடுத்து அனுப்பி விட்டோம். இது ஒரு நகைச்சுவையான காரியமா போயிடும். தேசத்தின் குடியரசு எவ்வளவு பெரிய காரியம். டாக்டர் அம்பேத்கர் எவ்வளவு பெரிய சூழ்நிலையோட நம்ம தேசத்துல குடியரசு அப்படி மலர்ந்து நம்முடைய தேசம் அமெரிக்கா இங்கிலாந்து மாதிரி பெரிய இதான். அதான் நேர் முரண்பாடா போயிட்டு இருக்கு. தேசத்துக்கு அதிகமா பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவாய் நாம நம்முடைய தேசத்துக்காக நாம உழைக்கணும், நாம ஜெபிக்கணும். நம்முடைய தேசம் நல்வாழ்வு பெற்று இறைநா மகிமைக்கா வாழ அது சொல்லுகின்ற அந்த சமத்துவம், எல்லாருக்கும் நீதி, அது எல்லாரும் கிடைத்து நாம் சகவாழ்வு வாழ ஆண்டவர் நமக்கு அருள் புரிவாராக. இந்த வேளையில் நம்முடைய தேசத்தின் இந்த கொடியை நாம் மிகுந்த கண்ணியத்தோடும் பெருமையோடும் ஒரு தேச சுபிட்சமாக வாழ வேண்டும். சுதந்திர தேசமாக, குடியரசு தேசமாக தேசம் தொடர்ந்து செயலாற்ற நம்முடைய நாட்டுக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய நாட்டின் தலைவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்முடைய இனிமை எப்போதும் சூழ்ந்து வழி நடத்துவார்.
வாழ்க எம் தேசமே, ஒளியாய் ஓங்கியே வாழ்ந்திடுவாய். பூர்வீக தேசமே, கூரொண்ணா கீர்த்தியே, பார்ப்போற்றும் மேன்மையே நீ பெறுவாய்.
உறுதிமொழி எடுத்துக்கொள். இந்தியா என் தாய்நாடு.
இந்தியா என் தாய்நாடு.
இந்தியர் யாவரும் என் உடன் பிறந்தோர்.
இந்தியர் யாவரும் என் உடன் பிறந்தோர்.
என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன்.
என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன்.
இந்நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்புக்காகவும்
இந்நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்புக்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன்.
நான் பெருமிதம் அடைகிறேன். இந்நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன்.
இந்நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன்.
என்னுடைய பெற்றோர், ஆசிரியர், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன்.
என்னுடைய பெற்றோர், ஆசிரியர், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன்.
எல்லாரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன்.
எல்லாரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன்.
என் நாட்டிற்கும் என் மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன்.
என் நாட்டிற்கும் என் மக்களுக்கும் உழைத்திட முனைந்து நிற்பேன்.
அவர்கள் நலமும் வளமும் பெறுவதில்தான்
அவர்கள் நலமும் வளமும் பெறுவதில்தான்
இதுதான்
என்று மகிழ்ச்சி காண்பேன்.
என்றும் மகிழ்ச்சி காண்பேன்.
இப்பொழுது திருமறை பகுதி வாசிக்கப்படும்.
வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட சங்கீதம் சங்கீதம் அறுபத்தி ஏழு. தேவனே, பூமியில் உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய இரட்சணியமும் விளங்கும்படியாய் தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. தேவரீர் ஜனங்களை நிதானமாய் நியாயத்தீர்த்து பூமியில் உள்ள ஜாதிகளை நடத்துவீர். ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கெம்பீரத்தோடு மகிழ கடவர்கள். தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. பூமி தன் பலனை தரும். தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும் என்பது.
ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் மட்டில்லா கிருபை நிறைந்த ஆண்டவரே, எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை இந்த நாளிலே ஆசரிக்க நீர் தந்த வாய்ப்புக்காக நன்றி. இந்த தேசத்துக்காக ஸ்தோத்திரம். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பரந்து விரிந்த ஆண்டவரே எங்களுடைய தேசம். தேவனை கர்த்தாவே, குஜராத் முதல் மணிப்பூர் வரை பரந்து விரிந்த ஒரு தேசம். இந்த உன்னதமான தேசத்துக்காக, செழிப்பு நிறைந்த தேசத்துக்காக நன்றி. தேவனை கர்த்தாவே, எங்களுடைய தேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஆண்டிலே சுதந்திரம் பெற்று ஒரு சுதந்திர நாடாக மிளிர்ந்தமைக்காக நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டிலே ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தின் பெரியவர்கள் மூலமாக அருமையான ஒரு ஆண்டவர் தேசத்தின் சட்டங்கள் இயற்றப்பட்டு அருமையான ஒரு கான்ஸ்டிடியூஷன் அமைக்கப்பட்டு அதன் மூலமாக எங்களுடைய தேசம் ஆளுகை செய்யப்படுவதற்காக நன்றி ஆண்டவரே. இன்னும் எங்கள் தேசத்தில் சரி செய்ய வேண்டிய அநேக காரியங்கள் இருக்கிறது. தேவன கர்த்தாவே, அதை நாங்கள் ஏற்றவாறு செயலாற்றி இந்த பாக்கியத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. நாங்கள் அனைவரும் இந்நாட்டு மன்னர்கள் அந்த உணர்வோடு நான் ஜீவிக்க துணை செய்யும். அநேக நேரங்களிலே ஆண்டவர் அற்பமான பணத்திற்காக ஆண்டவர் ஆசைப்பட்டு ஆண்டு அடிப்படையான ஆண்டு எங்களுடைய தேசத்தின் ஆண்டவரே சட்டங்கள், தேசத்தின் அமைப்புகளை சீர்குலைக்கின்ற நிலைகள் எல்லா மட்டத்திலும் இருக்கு சுவாமி. ஆண்டு உதவி செய்ய தேசத்தின் தலைவர்களுக்காக விசேஷமாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்தில் உள்ள பல்வேறு விதமான தவறான காரியங்கள், லஞ்ச ஊழல்கள் ஆண்டவரே அது முற்றிலுமாக நீக்கப்படட்டும். அது உதவி செய்யும். சிறுபான்மையோருடைய நல்ல உரிமை ஆண்டவரே பாதுகாக்கப்படும். எங்களுடைய கான்ஸ்டிடியூஷன் ஒரு முக்கியமான அமைப்பு சிறுபான்மையோர் ஆண்டவரே உரிமை ஆண்டு அதுவே இன்னைக்கு கேள்விக்குறியா நிற்குது. ஆண்டு உதவி செய்வீராக. தேசத்தின் சட்டங்கள் நல்ல முறையில் பாதுகாக்கப்பட இந்த தேசத்தின் முதல்வர்கள், ஆண்டு பிரதமர், ஜனாதிபதி எல்லாருக்கும் விசேஷ கிருபைகளை கட்டிடும் செழிப்பான காலங்களை நீத்தார். இந்த சபைகளை ஆசீர்வதிக்கப்பட்டும். இந்த கூடுகையில பங்கு பெற்ற சபையின் மக்கள் அனைவரையும் தொடர்ந்து நீர் ஆசீர்வதிப்பீராக. நினைப்பவருக்கு வேண்டிக் கொள்ளும் அதிகமான நன்மைகளை தந்து நாள்தோறும் ஆண்டவர் தாமே எங்களை ஆதரித்து ஆசீர்வதித்தல வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து மூலம் மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகி தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம் உங்கள் அனைவரோடும் எப்பொழுதும் தங்கியிருப்பதாக.
ஆமென்.
தேசிய கீதம் பாடுவோம். அட்டென்ஷன், அட்டென்ஷன். ஜனகன மன அதிநாயக
நமன அதிநாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா. பஞ்சாப சிந்து குஜராட்ட மராட்டா திராவிட உத்கல வங்கா விந்திய ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதிதரங்கா. தவ சுப நாமே ஜாஹே தவ சுப ஆசிஷ மாகே காகே தவ ஜய காதா. ஜனகண மங்களதாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா. ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே.
ரைட். இனிப்பு இருக்கு சொல்லிட்டீங்க. சாக்லேட் இருக்குது, பெற்று செல்லும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.